Yazhpanam உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தங்கம் சுந்தரலிங்கம் அவர்கள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ரத்தினம் சிவகங்கை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சுந்தரலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பாக்கியம் நவரத்னம் மற்றும் தங்கராணி தேவி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான குமாரசாமி பரமேஸ்வரி மற்றும் பொன்னுத்துரை ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், பாலகுமார், பிரேமாவதி, கிரிஜாவதி, யசிந்தகுமார், சுரேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், வாணி, பிரேமநாதன், ஜெகதீஸ்வரன், சுகந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரவீன், சவின், ரெவின், கயந்தினி, கஜந்தன், மதுஷா, கலைமதி, கஜன், ஜெதுர்சன், மதுஷா, ஸ்ருதி, சேயோன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஷாய் தர்வந்த், ஷாய் ஹரணி, சாய் ஸ்திகா, அக்ஷயன் ஆகியோரின் அன்பு பூட்டியும், கோகிலவாணி, கலைவாணி, செல்லக்குமார் ஆகியோரின் சிறிய தாயாரும், தீபா, வித்யா, கஜன், சுஜன் ஆகியோரின் பாசமிகு பெரிய தாயாரும், நந்தா, லலிதா, கண்ணன், லதா, கல்யாணி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.